நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பாலாஜியும் அவரது மகன் அருணும் வாழ்ந்து வந்தனர். அருண் இரவு முழுவதும் கண் விழித்து வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு தரவுகளை சரிபார்க்கும் வேலையில் இருந்தான். மகன் உழைப்பதைக் கண்டாலும் அவன் எங்கு செல்கிறான், என்ன செய்கிறான் என்ற சந்தேகம் பாலாஜியை தொடர்ந்து அரித்துக் கொண்டே இருந்தது. அருணின் மனைவி சமந்தா ஒரு புத்திசாலி பெண்.
அருண், இன்றைக்கு நீ வீட்டுக்கு வர மணி என்ன? ஒரு மணிக்கு மேல் இருந்ததே. நீ வேலைக்குப் போகிறாயா அல்லது வேறு எங்காவது சுற்றுகிறாயா? சரியாகச் சொல்.
அப்பா, நீங்கள் ஏன் இப்படி கேட்கிறீர்கள்? அன்றாட வேலைகள் முடிந்த பிறகு அவசரமான புராஜெக்ட் இருந்தால் மட்டும்தான் தாமதமாகும். இன்றும் ஒரு பெரிய தரவுத் தொகுப்பை, டேட்டா செட், முடித்துக் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால்தான் நேரமானது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதிகாலை வரை விழித்து நீ ஏன் உழைக்க வேண்டும்? உனக்கு வேலையே இல்லை என்றால் அதை வெளிப்படையாகச் சொல்லிவிட்டு விவசாயத்திற்கு கிளம்பிவிடலாம். இப்படி என் கண்ணில் மண்ணை தூவ நினைக்காதே.
சரி அப்பா, நீங்கள் சொல்வதைப் போலவே இருக்கட்டும்.
அருண் வேதனையுடன் தன் அறைக்குள் சென்றுவிட்டான். பாலாஜி அருணின் உழைப்பை நம்புவதை விட ஊரில் பேசப்படும் சில வதந்திகளை நம்பத் தொடங்கினார். அருண் சரியாக வேலை செய்வதில்லை, வீட்டுக்குச் சுமையாக இருக்கிறான் போன்ற வதந்திகளை சமந்தாவிடம் கூறி அவளது மனநிலையை பரிசோதிக்க நினைத்தார்.
லதா, உன்னிடம் சொல்ல ஒரு விஷயம். என் பையன் அருண் இருக்கானே, அவன் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறான். ஊர் முழுக்க அவன் வேலைக்குப் போகாமல் வீட்டில்தான் வெட்டியாகச் சுற்றுகிறான் என்று பேசிக் கொள்கிறார்கள். அதை என் மருமகள் சமந்தாவிடம் எப்படிச் சொல்வது என்று தெரியவில்லை.
நான் உங்களை மரியாதையுடன் தான் பேச அழைக்கிறேன். ஊரில் இருக்கும் வீணான பேச்சுக்களை நீங்கள் ஏன் நம்ப வேண்டும்? என் கணவர் அருண் வேலை செய்யாமல் இருந்தால் நாங்கள் நிம்மதியாக இங்கே இருக்க முடியுமா? உங்களுக்கு அவர் மீது சந்தேகம் இருந்தால் ஒரு நாள் அதிகாலை நான்கு மணிக்குப் போய் பாருங்கள். உங்கள் கண்ணால் கண்டால்தான் உண்மை புரியும். அவர் இந்த குடும்பத்தின் உழைப்பாளி. இந்த குடும்பம் கௌரவமாக வாழ்வதற்கு அவர் எவ்வளவு உழைக்கிறார் என்று உங்களுக்குத் தெரியுமா? அவர் உழைக்காமல் இருந்தால் நான் இங்கே நின்று பேச முடியுமா? என் மாமனாரும் கணவரும் உழைக்கும்போது நீங்கள் ஏன் இப்படி வீணான வதந்திகளை தூக்கிப் பிடித்துப் பேசுகிறீர்கள்?
சமந்தா குரலில் இருந்த உறுதியையும் குடும்பத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதில் அவள் கொண்டிருந்த அக்கறையையும் பாலாஜி உணர்ந்தார். அவளது கண்களில் கண்ணீர் திரண்டது. தான் வீணாக அவதூறுகளை நம்பியதை நினைத்து தனக்குத்தானே வெட்கப்பட்டார். அவர் உடனே சமந்தா முன் வந்து நின்றார்.
மன்னித்துவிடு அம்மா சமந்தா. இந்த தந்தையின் கண்களில் மண்ணை தூவி விட்டாய். உனது கணவர் மீது நம்பிக்கை வைக்காமல் வீணானவர்களின் வார்த்தைகளைக் கேட்டு உனது மனதை நான் நோகடித்து விட்டேன்.
மாமா, இதில் மன்னிப்பு கேட்க என்ன இருக்கிறது? நீங்கள்தான் எனக்கு பாடம் கற்பிக்க இப்படி செய்தீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த வீட்டின் மகிழ்ச்சியும் அமைதியும் தான் எனக்கு முக்கியம். அதை காப்பாற்றுவது என் கடமை.
பாலாஜி அன்று முதல் மருமகளை தன் சொந்த மகளைப் போலவே நடத்தத் தொடங்கினார். ஊரில் வதந்திகள் பரவிய போதும் உண்மையான உழைப்பையும் குடும்பத்தின் கௌரவத்தையும் காக்க முன்வந்த சமந்தாவே குடும்பத்தின் அஸ்திவாரம் என்பதை பாலாஜி உணர்ந்தார். அன்று முதல் அவர்கள் மூவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். நம்பிக்கையே ஓர் உறவின் அஸ்திவாரம் என்ற பாடத்தை பாலாஜி கற்றுக்கொண்டார்.